மனுஷங்களாகிய நாம் குரங்கு, நாய், சிங்கம், புலிய விலங்குகள், மிருகங்கள் அப்படின்னு சொல்லி கொடூரமானவை அப்படின்னு வகை பிரித்து வச்சிருக்கிறோம். ஆனால் உலகிலேயே ரொம்பவே கொடூரமான விலங்கு மனிதன்தான் அப்படின்றத மனிதர்களே மறுக்க முடியாது அப்படின்றது தான் உண்மை. சிங்கம், புலி பசிக்காக பிற விலங்குகளை வேட்டையாடுமே தவிர இச்சைக்காக வேற எந்த விலங்கையும் தேடாது. ஆனால் மனிதன் மட்டுமே செக்ஸ் வச்சு கொள்ளவும் விலங்குகளை பயன்படுத்துகிறான். இப்போ நான் சொல்ல போகிறது ஒரு பரிதாபத்துக்குரிய ஒரு பெண் மனித குரங்குடைய வாழ்க்கை. போனியை போர்னியோ மனித குரங்கு பாதுகாப்பு ஃபவுண்டேஷன் அந்த கிராமத்துக்கு சென்று காப்பாற்றி வர எவ்வளவோ முயற்சி செஞ்சாங்க. ஆனால் லோக்கல் ஆட்கள் தாங்கள் போனி மீது அதிக அன்பு கொண்டுள்ளதாக சொல்லி அதை கொடுக்க மறுத்தாங்க. ஃபவுண்டேஷன் ஆட்கள் வனத்துறை உதவி நாடியும் எந்த பயனும் கிடைக்கல. ஆனால் போனி மீது அவங்க வச்சிருந்தது காதல் இல்லை, காமம். போர்னியாவுடைய ஒரு சிறிய கிராமத்தில் போனி வாழ்ந்து வந்துருச்சு. காட்டிலிருந்து போனியை கடத்தி சென்றாங்க அப்படின்றதே உண்மை. அங்கே மேடம்னு அழைக்கப்படுற ஒரு பெண் போனியை வச்சு விபச்சாரம் செஞ்சு வந்தாங்க காசுக்காக. மேடம்னு சொல்லப்படுற அந்த பெண்மணியோடைய வருமானத்தின் பெருமளவிற்கு காரணமாக இருந்தது போனி தான். அந்த கிராமத்தை சேர்ந்த ஆண்கள் போனி கூட செக்ஸ் வச்சுக்க அதிக அளவில் பணம் கொடுத்து வந்திருக்காங்க. ஒன்றும் அறியாத போனி ஆண்கள் வந்தால் திரும்பி நின்றுக்கிட்டு தன்னை தானே அவங்களுக்காக ஒத்துழைச்சு கொண்டது. மேடம் போனியோடைய உடல் சரும முடிகளை ஷேவிங் செய்வதை அன்றாட வேலையாக வச்சிருந்திருக்காங்க. இதனால போனி மிகவும் ஈர்ப்பா தெரியும் அப்படின்றது மேடத்தோடைய கண்ணோட்டம். இதனால மேடத்துக்கு கிடைச்சது பணம், போனிக்கு கிடைச்சது சரும பிரச்சனைகள். அதிகமான கொசுக்கடி தொல்லையால போனி அவதிக்குள்ளானது. போனி மேடத்துக்கு லாட்டரி சீட்டு எடுத்து கொடுக்க உதவுது, அது லக்கி சாம் அப்படின்னு சொல்லி போலீஸ் வரும்போதெல்லாம் கிராம மக்கள் கத்தியை காட்டி மிரட்டி வந்தாங்க. கடைசியாக விலங்குகள் உரிமை குழு கூட 35 போலீஸ் AK-47 ரக துப்பாக்கிகள் ஏந்தி அந்த கிராமத்துக்குள்ளே போய் போனியை காத்துட்டு வந்தாங்க. 2003 போனி காப்பாற்றப்பட்ட போது 6லேருந்து 7 வயசு தான் இருக்கும். ஆனால் எத்தனை வருஷங்கள் போனி அடிமையாக இருந்துச்சு அப்படின்றது தெரியல. போனி மற்ற மனித குரங்குகள் போல் இல்லாமல் போச்சு. காப்பாற்றிய பிறகும் மரத்தில் ஏறாது, கீழே தரையில தான் படுத்துக்கொள்ளும். பிறகு போனி ஒரு காப்பகத்தில் ஒப்படைக்கப்பட்டுச்சு. 10 வருஷங்கள் போனியை காட்டுக்குள் அனுப்பும் முயற்சிகள் எல்லாமே தோல்வியை தான் முடிஞ்சுது. கடைசியாக 2013 தான் அது அதோடைய திறமைகளோட போனி காட்டுக்குள்ள பத்திரமா அனுப்பப்பட்டுச்சு. போனி காப்பாற்றப்பட்ட நிகழ்வு ஆவணப்படமாக எடுக்கப்பட்டுச்சு. அப்போது அந்த மேடம் என் குழந்தையை எடுத்து செல்றாங்க, இது நியாயம் இல்லை அப்படின்ட்டு கதிரை அழும் காட்சிகளும் பதிவாகி இருக்கு. போனியை காட்டிலும் அதிகமான குழந்தைகள் இந்தோனேஷியாவில் செக்ஸ் அடிமைகளாக தவிச்சு கொண்டிருக்கிறாங்க. 2015 யுனிசெஃப் வெளியிட்ட அறிக்கையில் ஒவ்வொரு வருடமும் 10,000 குழந்தைகள் மற்றும் பெண்கள் இந்தோனேஷியாவில் செக்ஸ் அடிமைகளாக சிக்கிறாங்க. இவங்களில் 3ல் ஒருத்தர் 18 வயதுக்கும் குறைவானவங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த செய்தியை பற்றி நீங்கள் ஏதாச்சும் சொல்ல விரும்புனா கமெண்ட் பாக்ஸில் போய் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.